உமேஷ் ரீனம்.
திடீரென இந்த காணொலி என்னென்னு சொன்னால் இவங்களை வாய் இல்லை, மஞ்சள் டெக்னாலஜியில் வாய் இல்லை. அவங்க இந்த சர்டிஃபிகேட் கொண்டு போகல பார்த்தேன். ஒரு மஞ்சள் மட்டும் எனக்கு தெரியும் இது என்விக்யூ சர்டிஃபிகேட். என்ன கோர்ஸ் கேட்டேன், Construction Technology N V Q level ஃபைவா. திரும்ப தான் நாட்களை கூட்டிக் கொண்டு வந்து நான் அதிபரோட சேர்த்து ஒரு வீடியோ காணொலி ஒன்று எடுக்கிறேன். மிகவும் பிரியோசமான ஒரு காணொலி. அந்த சர்டிஃபிகேட் எடுத்து பார்த்தோம்னா அதில் அடிச்சிருக்குது வந்து National Diploma Construction Technology N V Q level six five வந்து நான் நினைக்கிறேன் இது N V Q level six higher diploma. ஆமாம்,
Five five
Five five sir, five.
Ah N V Q sorry N V Q level five. நான் நினைக்கிறேன் N V Q level six and N V Q level five national diploma. அதே மாதிரி இதுவும் வந்து N V Q level five national diploma. அதோட வந்து அவங்கள வந்து அதிபர் அதிபரோட சேர்ந்து எடுக்கிறேன். நீங்கள் எத்தனை ஆண்டு வச்சு எடுத்தீங்க?
இருபத்தி ஒன்று.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று.
இருபத்தொன்று.
உங்களோட பேர் என்ன?
டி சிவசங்கர்.
இந்த எங்கேருந்து வந்த நீங்கள்?
முதலைக்குடா.
ஆ, முதலைக்குடா, அதான் படுவாங்கரை பிரதேசத்தின் முதலைக்குடாவிலேருந்து வந்து படிச்சிருக்கிறீங்க.
முதலைக்குடா.
நீங்கள் என்ன படிக்கிறீங்க? பயவா மெட்ஸா? ஏ இல்லை ஏல ஏல மெட்ஸ் படிக்க படிக்க அதில் என்ன மாதிரி?
ஏஎல்ல மெத்ஸ் எடுத்தேன் நான். மெத்ஸ். ஒரு பாடம் தான் பாஸ்.
ஓ,
அடுத்து ஏ கோர்ஸ் செஞ்சுட்டு அது பிறகு
ஐசம் குவான்டிட்டி சேவையும் செய்திருக்கிறீங்க. செய்து கொண்டு
சிடி கோர்ஸ் செஞ்சேன்.
Construction Technology. அப்போ லெவல் ஃபோர் எடுத்து போட்டு தான் லெவல் ஃபைவுக்கு வந்துருக்கிறீங்க. நீங்கள் உங்களோட பேர்?
ஹரிநாத்.
ஆ, ஹரிநாத்.
ஹரிநாத்.
எந்த ஊர்?
வெரி
மட்டக்களப்பில். ஹரிநாத், என்ன படிக்கிறீங்க?
மேத்ஸ் தான்.
மெட்ஸ் தான் படிச்சிருக்கிறார் இந்த தம்பியும். என்ன ரிசல்ட்ஸ்?
டூ சிஎஸ்.
டூ சிஎஸ் எடுத்துருக்கீங்க. அதுக்கு பிறகு இது செய்தீங்க.
பிறகு செஞ்சான்.
கேம்பஸ் கிடைக்கல.
கேம்பஸும் போகிறோம்.
கேம்பஸுக்கும் போகிறீங்க. கேம்பஸ் முடிச்சிட்டீங்க.
இது ஃபைனல் இயர் படிச்சேன்.
ஃபைனல் இயர். அதான் என்ன சாமா?
அது வந்து physical science.
BSc physical science செய்து கொண்ட தம்பிட்ட கையில் இப்போ ரெண்டு சர்டிஃபிகேட் இருக்கு. உங்கால வந்து பிஎஸ்சி ஃபிசிக்கல் சயின்ஸ் வரப்போகுது, இங்கால வந்து Construction Technology N V Q level வரப்போகுது. இதனால் எதிர்காலம் இருக்குது. அப்புறம் வந்து வேறு இப்போ engineering council council of engineers அல்லது சிஏ எடுத்து அல்லது இன்ஸ்டியூட் ஆஃப் இன்ஜினியர்ஸில் ரெஜிஸ்டர் பண்ணலாம். அல்லது ஓப்பன் யூனிவர்சிட்டியில் செய்யக்குள்ள கட்டாயம் நிச்சயமாக ஒரு பொறியியலாளராக வாரத்துக்குரிய வாய்ப்பு இருக்குது. ஆரம்ப படியில் வந்து இப்போ இங்கே ஏறிதாங்க. இவங்கெல்லாம் வந்து இப்போ எடுத்துட்டு ஓடிருப்பாங்க. பாகிஸ்தான் இப்போ இடத்த சொல்லி இங்கே சாருங்க சார் எடுத்து ஆக்கள் மாறுறாங்களேன்னு சொன்ன உடனே நான் ஆக்களை கொண்டு வந்து சந்தோஷமாக இருக்குது. பாய்ஸ் வாங்க உங்களோட மாணவர்களா?
உண்மையிலே சந்தோஷமா இருக்கு சார். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு வகையான மாணவர்கள் இருக்கிறாங்க. ஒரு ஆள் ஓஎல் தகுதியோட ஏஎல் அவருக்கு சித்தியடைய கிடைக்காத சந்தர்ப்பத்தில் அவர் ஓஎல் தகுதியோட வந்து என்விக்யூ ஃபோர் மட்டத்தை அவர் முடிச்சு கொண்டு அதிலிருந்து என்விக்யூ ஃபைவை தொடர்ந்து கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னாலஜியை முடிச்சிருக்கிறார். லெவல் ஃபைவ் அவர் ஓஎலோட வந்தார்.
ஏ எவரை சொல்கிறீங்க?
இவர் பார்த்தீங்கன்னா இவர் ஏஎலோட வந்தார் நேரடியாக.
ஆ, அவர் ஓயலோட வந்து ஏழில் ஒரு பாடம் தான் பாஸ் பண்ணீங்க. இவர் ஏழோட வந்து
இவர் இவர் நேரடியாக ஏஎலோட லெவல் ஃபைவ்க்கு டிரெக்டாக நாங்கள் இவரை உள்ளிருப்பு செய்து இவரும் அந்த பேச்சில் முடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினைந்து பேருக்கு அதிகமானவர்கள், நீங்கள் பத்தொன்பது
எத்தனை பேர்?
பத்தொன்பது பேர்.
பத்தொன்பது பேர் ஒரே சந்தர்ப்பத்தில் என்விக்யூ முடிச்சிருக்கிறாங்க.
ஓ ஓ ஓ
உண்மையிலே இந்த இந்த கல்லூரியில் இவ்வாறான ஒரு பெரிய ஒரு தொகை ஒன்று போனது இதுதான் முதல் தடவை.
ஓ ஓ ஓ ஓ ஓ அதாவது இப்போ பாய்ஸை பார்த்தோம்னா பாய்ஸ் இந்த மாணவர்களை நல்லா அறிஞ்சிருக்கிறார்.
உண்மையில் சந்தோஷமா இருக்கிறது.
ஒரு விரிவுரையாளருக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் அந்த மாணவர்களை பற்றி அடிப்படை ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கணும். அவருடைய வரலாறு, அவருடைய குடும்ப பிரிய டீட்டெயில்ஸ்கள், அவர் படித்த இடம், அவர் என்ன செய்கிறார், அது ஃபுல்லாக தான் இருந்துச்சு. அதாவது பாய்ஸ் வடிவாக தான் இருக்குது. அதுதான் நமக்கு பாய்ஸோட கடும் விருப்பம். என்னென்னு சொன்னால் பாய்ஸ் வந்து ஃபுல்லாக தங்களை அதான் மட்டும் இல்லை, அவங்க சர்டிஃபிகேட் எடுத்துட்டு இப்போ அதாவது நல்ல ஆளுங்க கேட்டில் கண்டேன் நான், அளவிட்டால் யாருக்குமே தெரியாது இந்த தம்பி வர. இது ஒரு ஹரிய கைடன்ஸ், இது ஒரு தொழில் வழிகாட்டல்.
அடுத்தது அடுத்தது உண்மையில் நாங்கள் அடுத்த இரண்டாவது பேட்ச் நாங்கள் உள்ளுறுப்பு செய்ய இருக்கின்றோம். எதிர்வரும் வாரங்களில் இன்டர்வியூ, அதுக்கான இன்டர்வியூ நடக்க இருக்கின்றது. அதில் உண்மையில் அந்த சிவில் இன்ஜினியரிங் குடிசார் இயந்திரவியல் துறைக்கான ஏக்யூஎஸ்ன்னு சொல்கிற லெவல் ஃபோர் கோர்ஸ் ஆரம்பிக்கிறது. ரெண்டாவது பேட்ச் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செகண்ட் பேட்ச். அதில் இணைய விரும்பும் மாணவர்கள் உடனடியாக
இல்லை ஒரு முக்கியமான விஷயம், இது என்சிடி என்று இருந்த கோர்ஸா இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னாலஜி டிரெக்டாக இருந்த
இவர்களுக்கு
டிப்ளமா
ஆ
டிப்ளமா.
டிப்ளமா கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னாலஜி
டிப்ளமாண்டா நேரடியாக வந்தது. அதாவது என்சிடி முடிச்சு அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னாலஜி சர்டிஃபிகேட் இல்லை.
இல்லை, இது வந்து டிரெக்ட் ஃபுல் டைமாக வந்து செய்த பிள்ளை, ஃபுல் டைமாக வந்து செய்த பிள்ளை.
ஆ ஃபுல் டைமாக வந்து, அதாவது இது வந்து construction technology full time course.
கொஞ்சம் கொஞ்சமாக tip tip S S
ஆ அதாவது என்சி இது வந்து construction technology diploma full time course. அப்போ ஃபுல் டைம் கோர்ஸின் படி தான் இவங்க வந்து இப்போ construction technology N V Q level five எடுத்திருக்கிறாங்க. இந்த தம்பி வந்து கையில் வந்து பிஎஸ்சியும் பெற போகுது. அங்கால பிஎஸ்சி, இங்கால டிப்ளமா சிவில். அவர் ஒரு நாளைக்கு பொறியியலாளர், அதுக்கு மேலேயும் போவார். அதே மாதிரி இந்த தம்பிக்கும் அதே மாதிரி தான் தொடர்ந்து படிக்கலாம். இவர் வந்து ஏக்யூஎஸ் படிக்க போட்டு அதோட விடாமல் ஃபுல் டைமில் கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னாலஜி செய்தார். இப்போ என்ன செய்கிறீங்க?
இப்போ வந்து கிராஃப்டிங் வேலை செஞ்சு கொண்டிருக்கேன்.
எங்கே
ஹிமாக்கோ இன்ஜினியரிங் ப்ரைவேட் கிராஃப்டிங்.
அங்கே என்ன இருக்கிறீங்க? எவ்வளோ பே பண்ணுறாங்க?
இப்போ சேலரி வந்து ஐம்பதுக்கு மேலே தராங்க.
ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே. படிவா அழகாக சொல்கிறார், ஐம்பதுக்கு மேலே தராங்கன்ற அழகாக சொல்கிறாரு. அப்படி இருக்கக்குள்ள நம்ம அதிபர்கிட்ட கேட்டு பார்ப்போமே. அதிபர் வந்து சொல்லுங்கள், வந்து இந்த கோர்ஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ண நீங்கள்?
இது எங்களுக்கு சார் மிச்சம் பிரியத்தனத்தின் மத்தியில் கிட்டத்தட்ட இப்ப இது நாலாவது பேட்ச் எங்களுக்கு போய் கொண்டிருக்கு. அதாவது இந்த லெவல் ஃபைவை மட்டக்களப்பில் தொடங்குறதுல மிச்சம் நாங்கள் பல ப்ரெஷர்களை பாவிச்சு தான் இதை தொடங்கினோம். நாங்கள் இங்கே தொடங்கி இப்போ எங்களை மாணவர்கள் இந்த ஃபுல் டைமாக நேஷனல் டிப்ளமா இன் கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னாலஜியை ஃபாலோ பண்ணக்கூடியதாக இருக்கிறது. அதாவது எங்கள்கிட்ட இருக்கிற லெவல் ஃபோர் முடிக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் ஏக்யூஎஸ் மற்றது கன் construction site supervisor, engineering draftsmanship இப்படியான கோர்சஸை முடிக்கிற ஓஎல்லோட வந்து அந்த முடிக்கிற பிள்ளைகள் அவங்க தொடர்ச்சியாக இந்த என்விக்கு லெவல் ஃபைவையும் எங்கள்கிட்ட முடிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல் இப்போ நாங்கள் இந்த வருடம் என்விக்கு லெவல் சிக்ஸ் தொடங்கியிருக்கிறோம்.
High National Diploma in Construction Technology, அதுலேயும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து மாணவர்கள் படித்து கொண்டிருக்கிறாங்க.
அதே ஃபுல் டைம்.
பார்ட் டைமாக பகுதி நேரமாக செய்கிறோம்.
ஆ
லெவல் ஃபைவை ஃபுல் டைம் முடிக்கிற பிள்ளைகள் தொடர்ச்சியாக எங்கள்கிட்ட பார்ட் டைமாக ஜாயின் பண்ணுறாங்க. இப்போ அதுவும் போய் கொண்டிருக்கிறது. ஆகவே எங்களுடைய மா மட்டக்களப்பு மாவட்ட மாணவர்களும் சரி, ஏனைய மாவட்ட மாணவர்களும் சரி, தூர இடத்துக்கு போய் படிக்கிறதை விட இங்கே படிக்கிறது அவர்களுக்கு நிறைய வசதியாகவும் இருக்குது, வாய்ப்பாகவும் இருக்குது.
அதிக பணத்தை செலவழிக்க வேண்டிய அவசியமும் இல்லை.
செலவழிக்க அவசியமும் இல்லை, வீட்டோடு இருந்து சான்றிதழ் மற்ற மற்றது பாண்டித்யம் பெற்ற லெக்சரர்ஸை வச்சு தான் நாங்கள் செய்கிறோம்.
ஆனால் உறுதியான சான்றிதழ், அரச சான்றிதழ், லெக்சரர்ஸ். இதில் பகுதி தலைவர் வந்து உமேஷ்காந்த், நல்லுள்ளம் கொண்ட உமேஷ்காந்த் என்று சொல்லலாம்.
உமேஷ்காந்த் ஓ அப்போ அவர் ஒரு நாளும் ஞாயிற்றுக்கிழமை காலேஜுக்கு வருகை வந்து இந்த பார்ட் டைம் கோர்சஸ்களையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அதே போல் எங்களுடைய ஏனைய இருக்கிற ஃபுல் டைமாக இருக்கிற லெக்சரர்ஸும் சரி, பார்ட் டைமாக வாராக்களும் சரி, ஃபுல் முழுமையாக அர்ப்பணிப்போடு செய்து கொண்டிருக்கிறாங்க. அது அதில் வெளிப்பாடு தான் இந்த இப்போ இப்போ இதில் ஏற்கனவே எங்கள்கிட்ட ஃபுல் டைமாக இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் மிஸ்டர் உமே உமேஷ் காந்தி இச்சோடியாக இருக்கிறார்.
யார் யார் லெக்சர்ஸ் படிப்பிக்கிறாங்க அவங்களுக்கு? யார் படிப்பிக்க யார் படிப்பிக்கிறாங்க?
மற்றது S L T Two, மற்றது மிஸ்டர் பாயிஸ் அவர் S L T, மற்றது மிஸ்டர் மிஸ்ஸஸ் தினேஷ் தினேஷ் அவ அவங்க மூன்று பேரும் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்து இருக்கிறாங்க.
அவர் S L T S, Sri Lanka Technical Education Service class two. அவரும் S L T S, Sri Lanka Technical Education Service. ஆ மிஸ்ஸஸ் தினேஷ் அவரும் S L Sri Lanka Technical Education Service.
இதை விட ஏனே ஏ
ஐயா மூணு பேரும் கன்ஸ்ட்ரக்ஷன் செய்திருக்கிறாங்கன்றதை விட மூணு பேரும் இதே டெக்னோ காலேஜில் படித்து தான் இதே டெக்னிக் காலேஜில் லெக்சராக இருக்கிறாங்க, இதே டெக்னோ காலேஜில் ஸ்ரீலங்கா டெக்னிக்கல் எஜுகேஷன் சர்வீஸில் இருக்கிறாங்க.
படி படிச்சு இருக்கு. ஓ
அது ஒரு பாரிய பெருமை.
எங்களுடைய டெக்னிக்கல் காலேஜின் வெளியீடு அவங்க அவங்க உண்மையாக அந்த ஒரு அர்ப்பணிப்போடையும் கூடிய அளவு இங்கே வேலை செய்து கொண்டிருக்காங்க. இதை விட ஏனைய துறையில் இருக்கிற சில துறை சார்ந்த வல்லுநர்களும் இதுக்குள்ளே படிப்பிச்சு கொண்டிருக்கிறாங்க.
வல்லுநர்கள்
இதை விட எங்கள்கிட்ட வெளியில் இருந்து பொறியியலாளர்கள் பொறியியலாளர்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. அதே போல் ஏனைய எங்கள்கிட்ட ஏற்கனவே கற்பித்த மிஸ்டர் விமல் ராஜா, அவர் ஒரு சீனியர் சீனியர் பர்சன். அப்போ அவரும் எங்களோட இந்த கூடிய அளவு இந்த துறை சார்ந்து மிச்சம் எங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிற ஒருத்தர். அப்போ அவர் ஓய்வு பெற்று ஓ
விமல் விமல் அவர் வந்து சாதாரணமான ஆள் தான். என்டிடி நேஷனல் டிப்ளமா டெக்னாலஜி, அதை விட பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் டெக்னிக்கல் யூனிவர்டெக்கில் எடுத்தவர்.
ஆ
அதே மாதிரி யூனிவர்சிட்டி ஆஃப் மொரோட்டோவினுடைய பழைய மாணவன், அதே போன்று காடி தொழில்நுட்ப கல்லூரியினுடைய பழைய மாணவன், அன்புக்குரிய நண்பர். அதே மாதிரி நானும் விமலும் தான் அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு கட்டிடங்கள் திணைக்களத்தில் கல்முனை ஒர்க் ஷாப்பில் ஒன்றாக ஒன் ஜாப் ட்ரைனிங் செய்த மிகவும் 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 கெட்டிக்காரன்.
ஆ
அந்த வகையில் விமல் இதில் படிப்பிக்கிறது ஒரு பாரிய விடயம்.
ஓ
அதாவது விமல்கிட்ட படித்த இதில் ஒரு முக்கியமான விடயம் என்னென்ன, நம்மளோட ஸ்ரீலங்கா டெக்னிக்கல் எஜுகேஷன் சர்வீஸில் இருக்கிறப்ப இங்கே இருக்கிற லெக்சரர்ஸ் பாய்ஸாக இருக்கட்டும், அது வந்து உமேஷ்காந்தாக இருக்கட்டும், அது வந்து தினேஷாக இருக்கட்டும், மூவருமே விமலின் விமல்ராஜின் கல்லார் விமல்ராஜினுடைய மாணவர்கள். அவர்களெல்லாம் தற்போது விரிவுரையாளர்கள். ஆகவே அவர் நிறைய பானையில் அள்ளி அள்ளி இவங்க மூணு பேருக்கும் கொடுத்திருப்பார். ஆகவே நிறைய வீர அகப்பையிலிருந்து வரும். அதே மாதிரி உமேஷ் விமலும் தொடர்ந்து படிப்பிக்கிறார். அவர் இப்போ தற்போது ஏதோ அதாவது சேவைக்காக படிப்பிக்கிறார்.
ஆ
ஆகவே அந்த வகையில் ஒரு பெரிய ஒரு பாரிய நல்ல. அது மாத்திரமில்லை, நீங்கள் வந்து இப்போ என்சிடி அதாவது electrical diploma in electrical technology என்ற கோர்ஸ் ஒன்று போகுது இல்லோ, அதில் எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க?
ஓ ஓ ஓ இப்போ அதில் எங்களுக்கு ரெண்டு பேட்சஸ் போகுது சார். பார்ட் டைமாக போகுது. ஒன்று second year, second semi second year செய்து கொண்டிருக்காங்க. அடுத்து இந்த முறையும் ஃபர்ஸ்ட் செமி போய் கொண்டிருக்கு. அதில் ரெண்டு பேட்ச் போய் கொண்டு
நம்ம ரெண்டு பேட்ச் அதுலேயும் போய் கொண்டிருக்கு. அதில் கோர்ஸில் இப்போ என்ன வரும் வந்து national diploma in
நான் அவங்களுக்கு national diploma in elect electrical technology electrical techno techno level five.
ah national diploma electric technology N V Q level five. அதில் வந்து முதலாவது பேட்சுக்கு நீங்கள் நம்ம அந்த செகண்ட் அதாவது செமஸ்டர் டூ இன்னும் ஸ்டார்ட் பண்ணலையா?
அதில் ஒரு இடர்பாடு இருந்த எங்களுடைய திணைக்களகம் இந்த அதாவது சில கிளஸ்டர் அடிப்படையில் இந்த ஆன்லைன் பேசிஸில் அதை செய்கிறதுக்குரிய அனுமதியை எங்களுக்கு தந்திருக்கிறாங்க.
ஆ
இப்போ அதாவது செலவை சிக்கனப்படுத்துறதுக்காக வேண்டி அவ்வாறான ஒரு செயற்திட்டத்தை எங்களுக்கு தந்ததால் இப்போ நாங்கள் அதுக்குரிய மாணவர்களுடைய ஒரு அப்பீல் தந்து அந்த அப்பீலை அனுப்பி நேற்று இது சம்மந்தமாக நான் எங்களுடைய எங்களுடைய அகாடமி டிரெக்டரோட கதைச்சேன்னா அவள் அதுக்குரிய அசூரன்ஸ் தந்திருக்கிறா. இன்றைக்கு அதுக்குரிய ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் ஒன்று அனுப்ப சொல்லியிருக்கிறா. அப்போ அதை நான் இப்போ ஃபிசிக்கலாக ஸ்டார்ட் பண்ணுறேன் செய்தது.
அதாவது பிசிக்கலாக ஸ்டார்ட் பண்ணுறது போன முறையும் பிசிக்கலாக தான் நடந்து.
அவங்க என்னென்றால் சில காலேஜஸில் பிள்ளைகள் குறைவாக இருக்கிறதால அது இதை எங்களை ஜாயின் பண்ணி செய்யணுமென்ற ஒரு ஆன்லைனில் செய்
அது அவங்களோட காலேஜில் பிள்ளைகள் குறைவாக இருக்கிறதுக்கு அதுக்கு நாங்கள் இப்போ அதுக்கு போகிற பாரம் இல்லை. அது அவங்க அதை ஆக்களை தேர்ப்பத்து எடுத்துக்கணும். நம்மளோட டெக்னாலஜியில் மாணவர்கள் இருக்கிறாங்கன்றபடினால அதை பிசிக்கலாக கொண்டு நீங்கள் செய்யணும்.
அதை அது சம்மந்தமாக நேற்று
இது சம்மந்தமாக நீங்கள் பணிப்பாளர் நாயகத்தோடு பேசுங்க, அவர் நிச்சயமாக அதுக்குரிய அனுமதியை தருவார்.
இது சம்மந்தமாக ஏற்கனவே நாங்கள் ப்ரோசஸ் செய்து கொண்டிருக்கோம் சார். அதிகமாக இன்றைக்கு அதுக்குரிய ரிப்ளை தருவா
அதாவது டிரெக்ட் அகாடமிக் அவன் அதுக்குரிய நல்ல பிள்ளையும் கொள்ளுவா, அப்போ அவன் அனுமதியை தருவான்னு எதிர்பார்க்குறேன். அந்த வகையில் இப்போ இந்த கோர்ஸ் வந்து தொடர்ச்சியாக நடக்குது.
எதிர்பார்க்குறோம். அப்போ அது போகும்.
அந்த வகையில் இந்த அறுவடை இது சாதாரணமான அறுவடை இல்லை. அவை மட்டக்களப்பு மஞ்சள் தொழில்நுட்ப கல்லூரியில் இப்போ உங்கள்கிட்ட என்னென்ன சிவில் கோர்ஸ் நடக்குது
இதில் பொதுவாக சார் எங்களுக்கு higher national diploma in quantity surveying level six போகுது. மற்றது higher national diploma in construction technology போகுது லெவல் சிக்ஸ். அது ரெண்டும் பார்ட் டைமாக செய்கிறோம். அடுத்தது electrical diploma, national diploma in electrical technology போகுது. இதை விட ஃபுல் டைமில் ஏக்யூஎஸ் அசிஸ்டன்ட் குவான்டிட்டி சர்வேயர், அடுத்தது கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் சூப்பர்வைசர், அது ரெண்டும் லெவல் ஃபோர். மற்றது இன்ஜினியரிங் டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் அதுவும் லெவல் ஃபோர். மற்றது ஃபுல் டைமில் லெவல் ஃபைவ் நாங்கள் national diploma in construction technology செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ இவ்வளோ கோர்சஸும் பொதுவாக போய்கொண்டிருக்கிறது.
போய்கொண்டிருக்கு, நல்லா போகுது. மட்டக்களப்பு மஞ்சள் தொழில்நுட்ப கல்லூரி முதலாவது இடத்தில் இருக்குது. இப்போ நான் அறிந்த வகையில் இப்போ கல்விசார் நடவடிக்கைகளில் அந்த வகையில் பார்க்கல நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அக்ரிகல்ச்சர் டிப்ளமா, அதே போன்று ரெஃபர்னேசி டிப்ளமா போன்ற மாணவர்களை நாங்கள் சேர்ப்போம். அது மாத்திரமில்லை, நான் இந்த ஓடிஎஸ்சி சம்பந்தமாக நம்மளுடைய வாகனத்தை கொண்டு போனது நானே விளங்கி கொண்டேன்.
தொடங்குறோம்.
அது சம்பந்தமாக நான் தொடர்பாக கருத்தும் இருக்கிறேன். நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓடிஐசி பாடநெறியை தொடங்குறதுக்குரிய நடவடிக்கை எடுப்போம். நீங்கள் அது சம்பந்தமான ஒரு கடிதத்தை பணிப்பாளர் நாயகத்துக்கு அனுப்பணும் என்று வேண்டுகோளோடு விடைபெறுகிறேன். நன்றி. அதாவது ஓட்டோ ஏசி நாங்கள் கோர்ஸை நாங்கள் இங்கே ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்குரிய வேண்டுதல் உரிய கடிதத்தை ரெக்வஸ்ட்டை வந்து நீங்கள் பணிப்பாளர் நாயகத்துக்கு அனுப்புங்க என்கின்ற ரிக்வெஸ்ட்டை நான் உங்களோட கேட்டதோடு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அக்ரிகல்ச்சர் டிப்ளமா அதே போன்று ரெஃபரன்ஸ் டிப்ளமா ரெண்டையும் ஆரம்பிக்கிறதுக்கு நீங்கள் இடங்களை ஒழுங்கு பண்ணி வைக்க வேண்டும்.
அது தொடங்கலாம்.
அதுக்கு உங்களுக்கு ஒரு பாரிய ஒரு பிரச்சனை இருக்க இடத்து இடவசதி. அதை நீங்கள் அரசியல்வாதிகளோட பேசி மாவட்ட வித்தியை ஒழுங்குமுறை குழு கூட்டத்தில் அதை தெரிவிக்க ஏதாவது ஒரு வகையில் இந்த கோ கோர்ஸில் நாங்கள் இங்கே ஆரம்பிக்க ஆக வேண்டும். அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கணும். அது சம்பந்தமாக பணிப்பாளர் நாயகம் உடனுக்குடன் அனுமதியை ஃபஸ்ட் அண்ட் ஃபாஸ்ட்டாக நம்மளுக்கு தந்து கொண்டிருக்கிறார். நல்லுள்ளங்கொண்ட first and fast worker S Jagath அவர்கள். அந்த வகையிலே நாங்கள் சந்தர்ப்பத்தை பயன்படுத்த வேண்டும். ஆகவே நாங்கள் தொடர்ந்து பாடநெறிகளை ஆரம்பிக்க வேண்டும். அதிகளவு மாணவர்கள் இங்கு வந்து படிப்பிக்க வேண்டும், கற்க வேண்டும், பலர் பயன்பெற வேண்டும். ஆகவே நாங்கள் உழைச்சேத்தி நாங்கள் விளை அதாவது நெல்லை எறிந்தோம் என்றால் அதற்குரிய அறுவடை அவர் கையிலே வருகின்ற அந்த டிவிசி சான்றிதழ், அந்த சான்றிதழுக்கு நீங்கள் வழிவகுக்க வேண்டும் என்று கேட்டு இறுதியாக என்ன கூற விரும்புகிறீர்கள்?
உண்மையிலே எங்களுக்கு முக்கியமாக இருக்கிற பிரச்சனை எங்களுக்கு இடப்பிரச்சனை தான். இப்போ அதாவது புது புதிதாக கற்கனர்களை ஆரம்பிக்கக்குள்ள எங்களுக்கு வகுப்பறைகள் ஒர்க் ஷாப்புகள் இல்லாத ஒரு நிலையில் இருக்குது. இது சம்பந்தமாக கடந்த இரண்டு வாரங்களுக்கு முதல் திணைக்களத்திலிருந்து வருகை தந்த, அதாவது எங்களுடைய பணிப்பாளர் நாயகத்தின் வேண்டுகோளுக்கு இணங்க இங்கு வருகை தந்த திட்டமிடல் பணிப்பாளர், பொறியியலாளர் மற்றும் அக்கவுண்ட் செக்ஷனுக்குரிய அக்கவுண்டன்ட் ஆகியோர் எங்களுக்கு அசூரன்ஸ் வழங்கியிருக்கிறார்கள். எங்களுக்குரிய ஒரு கட்டிட வசதியை ஏற்படுத்தி தருவதற்குரிய முன்னேற்பாடுகளை செய்துள்ளார்கள். ஆகவே நிச்சயமாக அது இந்த வருடத்துக்கு இடையில் அது நிறைவேற்றப்படுமாக இருந்தால் அது நிச்சயமாக எங்களுக்கு அது வெற்றியடையும் என்ற எங்களுக்கு வகுப்புகளை ஆரம்பிப்பது ஒரு இலகுவாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அதேபோல் எங்களுடைய கல்லூரியின் பழைய மாணவரும் தற்போதைய மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினருமான க கௌரவ கந்தசாமி பிரபு அவர்களிடமும் நான் இது சம்பந்தமான ஒரு கோரிக்கையையும் அவரிடம் வைத்திருக்கின்றேன். அவர்கள் கடந்த இந்த அதாவது கல்வி அமைச்சில் ஒரு இந்த கல்வி அமைச்சு சம்பந்தமான ஒரு ஒரு டிஸ்கஷன் போக இருக்கிறதால இப்போ அதில் அது சம்பந்தமாக தனக்கு ஒரு வேண்டுகோள்கள் இருந்தால் அனுப்ப சொன்னார். நான் அது சம்பந்தமாக ஒரு வேண்டுகோள் கடிதத்தையும் அவருக்கு அனுப்பியிருக்கின்றேன். அவருடன் நேரடியாக சந்தித்து இது சம்பந்தமாக மேற்கொண்டு நடவடிக்கைகளை எடுப்பதற்கான இடவசதியை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வசதிகளை அவருடன் கலந்து மேலும் பெற்று எமது மட்டக்களப்பு மாவட்ட தொழில்நுட்ப கல்லூரியின் புதிய கற்கனைகளை தொடர்ச்சியாக ஆரம்பிப்பதற்கு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறேன்.
அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னால் இங்கே வந்து அக்ரிகல்ச்சர் பாடம் நிறைய ஆரம்பத்தில் ஆரம்பி இப்படி ஆரம்பிக்கிறோம். இங்கே நிலவசதி என்று பார்த்தாங்க. இப்போ ரெண்டு பாடம் நிறைய போகுது. ஒன்று plant and nursery development system, அடுத்த field assistant agriculture N V Q level four என்ற பாடம் நிறைய எல்லாம் அதே மாதிரி மாணவர்களும் அலை அலையாக அந்த பாடநெறிக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அது பாரிய வேலை. அதே வகையில் சோமசூரியம் சாரை பார்த்தோம்னா அவர் சமாந்துறையில் வேலை செய்தவர், அக்கரப்பத்தில் வேலை செய்தவர், அதே மாதிரி மட்டக்களப்பில் வேலை செய்கிறாரு. ஒரு நல்லுள்ளம் கொண்ட துடிப்பான, அதாவது எந்த நேரமும் இந்த தொழில்நுட்ப கல்லூரியினுடைய வளர்ச்சிக்காக தொடர்ச்சியாக பாடுபட்டு எதை எதை செய்வது எதை செய்வது என்று சொல்லி பல எறிகணைகளுக்கு மத்தியில் ஒவ்வொரு எதிரியுமே அம்புகளை எடுத்து நான் பல்லூத்தி கொள்வேன் என்று அப்படியே பல்லூத்தி கொண்டு இந்த வெற்றி பாதையில் வீர்நடை சென்று இதில் போய்கொண்டிருக்கிறார் எங்களுடைய சோமசூரியம் சார் அவர்கள். இறுதியாக நான் சோமசூரியன் சாருக்கு சொல்கிறேன் என்றா, அது நான் சொல்லலை, சோமசூரியம் சார் சொல்கிறார் என்று வச்சுக்கொள்வோம். அதாவது நான் ஒரு நடிகனும் அல்ல, நல்ல ரசிகன். நான் ஒரு நடிகனும் அல்ல, நல்ல ரசிகனாகவே அதிகளவு மாணவர்களையும் அதிகளவு பாடநெறிகளையும் பார்த்து நான் ரசித்துக் கொண்டிருப்பேன் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற அன்புள்ளம் கொண்ட சோமசூரியம் அவர்களுக்கு அன்பான நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? இது கையில் சர்டிஃபிகேட் இருக்கு.
ஓ,
ஆ, என்ன மாதிரி சந்தோஷம் அடைகிறீங்க?
சந்தோஷமாக இருக்குது சார். ஆனால் எப்படின்னு சொல்ல தெரியல சார்.
ஆ, சந்தோஷம்
சந்தோஷம்.
சந்தோஷமாக இருக்கு. அது சொல்லால சொல்ல எனக்கு இயலாமல் இருக்குன்னு சொல்கிறீங்க, வார்த்தைகள் வருது இல்லை.
ஓ ஓ சார்.
நீங்கள் எப்படி? ஆ, சந்தோஷமாக இருக்கிறீங்க.
எந்த கொடுத்தீங்க?
இருபத்தி மூணு, இருபது
இருபது இருபது.
இருபத்தி மூணா?
இருபத்தி மூணு ஃபஸ்ட் பேஜ் அந்த கொரோனா.
நான் இருபத்தி ரெண்டு வந்தேன். நானே
ஓ,
நீங்க விமல் சார் ஹெச்ஓடி.
இருபத்தி ரெண்டுல இங்கே வந்தேன். ஓ,
விமர்சனம் சொல்லி அதுக்கப்புறம் நீங்கள் கடைசி தான் வந்தேன்.
Diploma in construction technology level five full time தற்போது நடைபெற்று புதிய பேட்ச் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவங்களுக்கு கேப் ஃபில்லிங் முடிஞ்சுது. செமஸ்டர் ஒன் தற்போது ஆரம்பித்திருக்கிறது. அவர்களது சீனியர் பேட்ச் செமஸ்டர் டூ தற்போது பாடநெறியை பயின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எக்ஸாமை எதிர்கொண்டிருக்கிறார்கள்.